வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா நம்பர் 42 நாராயண முதலி ஸ்ட்ரீட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மெட்ரோ பிளாஸ்டிக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இது சவுகார்பேட்டையில் இருக்குது. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு, பிளாஸ்டிக் கடை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அத்தனை இன்கிரீடியன்ஸும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. இது ஒன்லி ஹோல்சேல் ஷாப் மட்டும்தான். இதில் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கடை ரொம்ப ரொம்ப முக்கியமான கடை. உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. முழுசாக பாருங்கள். இதில் என்னென்ன ப்ரைஸில் தராங்க, தள்ளுவண்டிக்காரங்க, அதுக்கப்புறம் வந்து ரீட்டைலில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த ஷாப்ஸை கரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஷாப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸை நம்ம வெளியில் பார்க்குற ரேட்டை விட இது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா தொடர்ச்சியாக இது போல் வீடியோவை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் வீடியோ பேரை சொல்லி, சேனல் பேரை சொல்லி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. இது உண்மையாலுமே நான் பார்த்ததுலேயே இது ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது உங்களுக்கான சேனல், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
Hello brother, வணக்கம் பிரதர்.
சொல்லுங்கள் ப்ரோ.
இந்த கடை எங்கே பிரதர் இருக்குது?
இது number 42 Narayanamani street, Sowcarpet bro, first floor.
கடை நேம் பிரதர்?
கடை name Metro Plastic, full wholesale தான்.
Okay okay.
வீடு தேவையான பொருள் எல்லாமே இருக்குங்க.
வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. இது என்னென்ன ஐட்டம் பிரதர் இருக்குது?
இது மசாலா டப்பா, அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள், கிளிப்பு, வீட்டு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. நம்ம பார்க்கலாங்களா ஒன்று?
பார்க்கலாம் வாங்க.
ஆ சொல்லுங்க.
இது வாட்டர் ஜக், இது பீஸ் 30 ரூபா. இது
இது எத்தனை பீஸு?
இது ஒரு பீஸ் 30 ரூபா, 1 லிட்டர் வாட்டர் ஜக். இது
ஓகே. மொத்தம் எத்தனை? 3 இருக்குதுங்களா?
செட்டுக்கு 3 வரும் பேக்கெட்டுக்கு.
Okay okay.
ஓகேவா? இது அதுலேயே பெருசு, இது பீஸ் 45 ரூபா.
பீஸ் 45 ரூபா.
3 பீஸ்.
ஓகே.
ஓகேவா?
ஹோல்சேல் ப்ரைஸாக தான்.
ஹோல்சேல் ப்ரைஸே தானே, 45 rupees only.
Okay okay.
இது வந்து மசாலா டப்பா, ஜார் மாதிரி பெட் ஜார். இது பீஸ் 45 ரூபா.
அதை எடுங்க எடுங்க. ஒரு பீஸுங்களா இல்லை மொத்தமாங்களா?
ஒரு பீஸ் 45 ரூபா. இது 12 பீஸ் வரும் பேக்கெட்டுக்கு.
ஓ, பாக்கெட்டில் 5 பீஸ்.
1200 ml.
Okay okay.
ஓகேவா? மணக்கடை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 120 ரூபா. இது ஒரு பீஸ் 120 ரூபா.
100 ஒரு பீஸு.
இது இது அதிலே செகண்ட் குவாலிட்டி பீஸ் 60 ரூபா.
ஓகே. ஆ, பீஸ் 60 ரூபா.
60 ரூபா.
ஓகே.
வா. இது வந்து ட்ரே, இது வந்து பீஸ் 20 ரூபா. இது ஒரு பீஸ் 20 ரூபா ஒரு ட்ரே.
ஓ, ஒரு ட்ரே ஒரு பீஸ் 20 ரூபா. ஓகே.
இது அதுலேயே வேறு மாடல், இதுவும் பீஸ் 20 ரூபா.
ஆ, எல்லாமே 20 ரூபா.
20 ரூபா.
ட்ரே. ஆ,
இது வந்து சின்ன சின்ன ட்ரே, 8 ரூபா பீஸ்.
சின்ன ட்ரே. இது எவ்வளோ? இது எவ்வளோ பண்ணுறது?
8 ரூபா பீஸ்.
ஆ,
இந்த மணக்கடையிலே வேறு ஐட்டம்.
ஆ.
பீஸ் 110 ரூபா இது.
110 ரூபா.
இது லஞ்ச் பேக் 16 ரூபா பீஸ்.
ஆ, லஞ்ச் பேக் அவ்வளோதானா? ஒரு பீஸ் 16 ரூபா.
ஒரு பீஸ் 16 ரூபா, அவ்வளோதான்.
Okay okay okay.
இது பூத்தொட்டி பீஸ் 8 ரூபா, சின்ன ஐட்டம்.
பீஸ் 8 ரூபா. காட்டுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
பீஸ் 8 ரூபா.
ஓகே, 8 ரூபா.
நம்ம மொட்டை மாடிலலாம் வச்சுக்கலாம் வீட்டு சுத்தம்.
ஓகே
இது 20 ரூபா பீஸ் பிரிண்ட் டப்பா. இதில் பிளெயின் ஒன்று வரும், இது 18 ரூபா பீஸ்.
ஓகே. ஆ.
இந்த ஐட்டம் 18 ரூபா.
இது 18 ரூபா.
இது பிரிண்ட் 20 ரூபா.
இது என்ன இது?
மசாலா டப்பா தான்.
மசாலா டப்பா. Okay okay.
Box 84 ரூபா பேக்கெட், 7 ரூபா பீஸ்.
ஆ. பாக்கெட்டு ஒரு பீஸ் 7 ரூபா.
பீஸ் 7 ரூபா. இதுலேயே 2-3 மாடல் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் ஒரே ரேட், சேம் ரேட்.
ஆ.
இது மேலே இருக்கிறதெல்லாம் பவுடர் பாக்ஸ்.
ஆ.
இது 9 ரூபா பீஸ்.
இது 9 ரூபாவா?
9 ரூபா. உள்ள பஃபோட வரும்.
ஓகே.
இது பஃப் இல்லாமல் வரும். இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா. ஓகே, ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன். கூட வருது. இன்னும் ஒரு பீஸ் மட்டும்.
செகண்ட் குவாலிட்டி. இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்குது, அது 16 ரூபா 18 ரூபா வரும் பீஸ்.
இது எவ்வளோ பிரதர் பீஸு?
9 ரூபா இது செட்டு அப்படியே.
ஓ ஆ, ஓகே ஓகே.
இதுலேயே சோப் பாக்ஸ் இந்த மாதிரி இந்த மாடல் வரும். இது 9 ரூபா பீஸ். இது
9 ரூபா பீஸு. ஓகே.
இது வேறு மாடல். இது 8 ரூபா பீஸ். இது ஒரு பீஸ் 8 ரூபா.
8 ரூபா. ஆ, ஒரு பீஸு. அப்போ பாக்ஸ் எவ்வளோ மொத்தமாக?
மொத்தமாக 96 வரும் டசன்.
96 ரூபா.
ஆ, 96 ரூபா.
Okay okay.
இது வெஜிடபிள் கட்டர் பீஸ் 36 ரூபா.
வெஜிடபிள் கட் பண்ணுறதுங்களா?
கட்டர். இதுலேயே 2 மாடல் இருக்குது.
இது பிளாஸ்டிக்குங்களா?
பிளாஸ்டிக் தான்.
ஆ, 36 ரூபா.
2 மாடல். ஆ, பீஸ் 36 ரூபா.
ஓகே ஓகே ஓகே.
இது துணி தைக்கிற ப்ரஷ். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 26 ரூபா.
ஆ, ஒரு பீஸ் 26.
பீஸ் 26 ரூபா.
ஓகே.
இதுலேயே செகண்ட் குவாலிட்டி பீஸ் 9 ரூபா. இது 9 ரூபா.
இது 9 ரூபாவா?
இது பெரிய சைஸு.
ஆ, same quality.
இதுலேயே சின்ன சைஸ் இது 8 ரூபா.
இது 8 ரூபா.
இது பெருசு சின்னது 8 ரூபா.
பாருங்க மக்களே, 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபான்ட்டு இருக்குது. First second quality.
இது டபுள் கலர் பீஸ் 10 ரூபா. இது
இது 10 ரூபாங்களா ஒரு பீஸு? Okay okay.
இது குளிக்கிற ஜெக்.
ஆ, குளிக்கிறதுக்கு எவ்வளோ போகுது?
இது 7.50 பீஸ். ஒரு பீஸ் 7.50, 1 litre.
ஒரு பீஸ் 7.50. Okay okay okay.
இதுலேயே பெருசு 8 ரூபா வரும் ஜெக்கு.
இது 8 ரூபாங்களா?
இது 8 ரூபா.
ஓகே.
இது டபுள் கலர் பீஸ் 16 ரூபா.
ஆ, 16 ரூபாங்களா இது ஒரு பீஸு?
16 ரூபா. ஆ, பீஸ்.
ஓகே.
இது லைலான் 9 ரூபா பீஸ். இது
9 ரூபா. Okay okay brother. சொல்லுங்க.
நெக்ஸ்ட் இது மாவுஜோட பீஸ் 8 ரூபா, சின்ன ஐட்டம்.
ஆ. ஓ, ஒரு பீஸ் 8 ரூபா.
பீஸ் 8 ரூபா.
ஆ.
இதில் கொஞ்சம் பெருசு வரும், பீஸ் 11 ரூபா. இது 11 ரூபா.
பீஸ் 16 ரூபா. 11 ரூபா.
அதுலேயே பெருசு இது பீஸ் 16 ரூபா.
16 ரூபா.
இதில் 3 சைஸ் இருக்குது.
ஓகே.
சாப்பிட்ற பிளேட் பீஸ் 9 ரூபா.
9 ரூபா.
Second quality.
Okay.
இதுலேயே ஃபஸ்ட்டு 16 ரூபா.
ஆ, ஃபஸ்ட் குவாலிட்டி 16 ரூபா.
16 ரூபா.
ஓகே.
இந்த காய் வெடி கட்டுறது பீஸ் 16 ரூபா.
காய் வடிகட்டுறதுங்களா?
ஃபஸ்ட் காய் வெடி கட்டுறது ஃபஸ்ட் குவாலிட்டி பீஸ் 16 ரூபா.
ஆ. ஓகே.
இதுலேயே சின்ன சைஸ் வரும். இது 9 ரூபா பீஸ்.
9 ரூபா. இது என்ன பிரதர்?
காய் வெடி கட்டலாம், கீரை வெடி கட்டலாம், அந்த மாதிரி பர்பஸ் இது.
காயில்? ஓகே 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 ஓகே. அடுத்தது
இது மசாலா டப்பா 8 ரூபா பீஸ்.
இது ஒரு பீஸ் 8 ரூபா.
ஒரு பீஸ் 8 ரூபா.
ஓகே.
இதுவும் ஒரு பீஸ் 8 ரூபா.
ஆ.
இதுவும் ஒரு பீஸ் 8 ரூபா.
ஓகே
இதில் மொத்தம் நிறைய மாடல் இருக்குது, 10 மாடல் இருக்குது இந்த மாதிரி.
ஓகே ஓகே. ஆனால் 8 ரூபா, 8 ரூபா.
8 ரூபா ரேட் தான் எல்லாமே.
Okay okay. Masala டப்பா
இது மோர் கிளாஸ் பீஸ் 8 ரூபா. இது ஒரு கிளாஸ்.
ஒரு கிளாஸு. Okay okay.
இது என்ன?
பெப்பர் சால்ட் ஃபுல்லாக.
ஆ ஓகே.
இதில் மொத்தம்
எத்தனை பீஸ் இருக்குது?
பாக்ஸ்க்கு 12 பீஸ் வரும்.
ஓகே. ஒரு பீஸு?
10 மாடல் இருக்குது. இதுவும் பீஸ் 8 ரூபா.
ஆ, பீஸ் 8 ரூபா தான். Okay okay.
Sauce bottle Piece 8 ரூபா.
Sauce bottle. Okay.
இது சின்ன சைஸ்.
ஆ ஓகே.
இதுலேயே அதிலே பெருசு 16 ரூபா பீஸ் இது.
16 ரூபா ஒரு பீஸ்.
இது wiper, table wiper Piece 8 ரூபா, செகண்ட் குவாலிட்டி.
ஆ okay. ஆ
இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 13 ரூபா.
13 ரூபா.
13 ரூபா. இது துணி கிளிப். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 13 ரூபா.
ஓகே.
இதே நம்ம கிட்ட 5 மாடல் இருக்குது.
ஆ ஓகே.
இது செகண்ட் பிளாக் 8 ரூபா, பிளாக் கலர்.
பிளாக்கு 8 ரூபா. ஆ பீஸ்னா ஒரு அட்டை மட்டும் 8 ரூபா.
இதுலேயே கலர் 8 ரூபா பீஸ். இந்த ஒரு அட்டை பேக்கெட் அப்படியே 96 ரூபா.
ஓ, பாக்கெட் 96 ரூபா.
நெக்ஸ்ட்டு இது வந்து பெருசு.
ஓகே.
இது பீஸ் வந்து 18 ரூபா.
18 ரூபா.
அதுக்கு அடுத்தது இதுலேயே சின்னது, இது 13 ரூபா. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இது ரெண்டுமே First quality.
13. Okay okay.
Packet 156 ரூபா இது.
156 ரூபா. ஓகே சார். ரோ பிரதர்.
இது ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் நம்மளது ரெண்டு கடை. அது நெக்ஸ்ட்டு கடை இது.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து இது வந்து டாய் ப்ரஷ்.
ஆ ஆ 26 ரூபா.
இது வந்து செகண்ட் குவாலிட்டி பீஸ் 26 ரூபா. அதிலே ஃபஸ்ட்டு இது பீஸ் 36 ரூபா.
36 ரூபா.
இது சிங்கிள் வரும். இது சிங்கிள் வரும், பீஸ் 16 ரூபா இது.
ஓகே. 16 ரூபா. ஓகே.
இது வந்து சின்ன பசங்க அதாவது சிப்பிங் ரோப்.
ஓ, ஷிப்பிங் ரோ எவ்வளோ பிரதர்?
இதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குது நம்மக்கிட்ட. இது 30 ரூபா பீஸ், இது 40 ரூபா பீஸ் இது.
ஆ 40 ரூபா பீஸு. ஓகே.
இது என்ன ரேட்டுப்பா?
இது வந்து காய் சீவுதுன்னா ஸ்டீலில் பீஸ் 16 ரூபாண்ணா இது.
ஆ
நீங்கள் வெளியே வாங்கினா 30 ரூபா 45 ரூபா சொல்லுவாங்க. நம்ம கையில் ஹோல்சேல் கடை இருந்தாலும் 16 ரூபா பீஸ் இது.
ஓ Okay.
Okay okay. என்ன ரேட்டு?
பீஸ் 7.50 பீஸ், டசன் 90 ரூபா இந்த ஐட்டம். இது பிரிண்ட்டு.
ஓ, 12 இது 90 ரூபா.
ஆமாம், 12 பீஸ். இந்த ஒரு இது 90 ரூபா அப்படியே.
ஓகே.
இந்த ஒரு இது 90 ரூபா. அதுலேயே இது வேறு மாடல்.
ஆ
இது 2 பீஸ் 8 பீஸ் 8 ரூபா இது.
ஆ
ரெண்டு மாடல் இருக்கும் இது உள்ள.
ஓகே. டசன் எவ்வளோ பிரதர்?
டசன் 96 ரூபா.
96 ரூபா.
இது வந்து சின்ன பசங்களுக்கோசம் கண்ணாடி செட் மாதிரி.
சின்ன பசங்களுக்கு. Okay okay. இது
இது என்ன ரேட்டு?
பீஸ் 8 ரூபா இது. பேக்கெட் 96 ரூபா.
ஆ இது அதே தான்.
அதே தான்.
ஆ ஓகே.
இது வந்து பெரிய பசங்கள் மாதிரி.
இது என்ன ரேட்டு?
இது பீஸ் 20 ரூபா.
20 ரூபா டசனு.
பேக்கெட்டில் 6 பீஸ் வரும்.
ஆ ஓகே
பாக்கெட் 240 ரூபா, டசன் 240 ரூபா.
ஓகே. டீ வெடிங்களா?
பீஸ் 7 ரூபா, டசன் 84 ரூபா. இது பிரிண்ட்டு.
ஆ
இதுலேயே பிளெயின் வரும். அது 60 ரூபா பேக்கெட். இது 5 ரூபா பீஸ்.
ஓகே.
அது மசாலா டப்பா பீஸ் 65 ரூபா.
ஆ மசாலா டப்பா.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது.
ஓகே.
செட்டாக இது அப்படியே 65 ரூபா.
செட்டாக.
இது நம்ம 4 மசாலா கொட்டிக்கலாம்.
ஆ ஓப்பன் பண்ணி 4 மசாலா. Okay okay.
இது வந்து கிஃப்ட் ஐட்டம் மாதிரி.
ஆ ஓகே
பர்த்டே கிஃப்ட்டு, கல்யாணம், சீமந்தம் அந்த மாதிரி கொடுக்குற ஃபுல்லாக கிஃப்ட் ஐட்டம்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் ஒரு ஒன்று ஒரு ஒரு ரேட்.
ஆ இது எவ்வளோ பிரதர்?
இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 11 ரூபா இது பீஸ்.
11 ரூபா.
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா பீஸ். ஓகே, சூப்பராக இருக்குது பவுல் பாருங்கள். அடுத்தது 8 ரூபா தான்.
இந்த ஐட்டம் 8 ரூபா.
ஓகே.
இது போல் செகண்ட் குவாலிட்டி இது 16 ரூபா.
16 ரூபா.
இதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 20 ரூபா பீஸ் இது.
20 ரூபா. ஓகே ஓகே.
இதில் 2 ஐட்டம் இருக்குது. இந்த ஐட்டம் 20 ரூபா. ஃப்ரூட் பேஸ்கெட் மாதிரி இது.
20 ரூபா. ஓகே
டைனிங் டேபிள் வச்சு நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம்.
ஓகே.
இது 16 ரூபா இது.
16 ரூபா.
இது 15 ரூபா. வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம் இதில்.
15 ரூபா. 15 ரூபா. ஓகே.
இது கிஃப்ட் ஐட்டம் 8 ரூபா பீஸ். இது
8 ரூபா பீஸ். ஓகே.
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா பீஸ். Okay okay.
இது புது ஐட்டம் இப்போ தான் வந்திருக்கு.
ஆ, இது எவ்வளோ பிரதர் பீஸு?
ஃப்ரூட்டி பேஸ்கெட். இது 16 ரூபா பீஸ்.
ஓகே.
First quality.
ஆ, இதெல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டு தான்.
இது ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்ட் தான் ஃபுல்லாக.
ஆ, Okay okay.
இதெல்லாம் 9 ரூபா, 8 ரூபா.
அதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது வந்து பேக்கெட் 66 ரூபா. இது இது ஷவர், பாத்ரூம் டேப்ல மாட்டுற ஷவர்.
இது என்ன இது? ஷவருக்கு. ஓகே ஓகே. 66 ரூபா.
இது ஃபில்டர், அதுலேயே 90 ரூபா பேக்கெட்.
ஃபில்டர் அதில். ஓகே ஓகே.
இது 750 பீஸ். இது வந்து key stand
Key stand. ஓ, சூப்பர்.
95 பீஸ்.
ஆ, 95 ரூபா.
ஆமாம்,
ஓகே. வெளியிலலாம் வாங்கினா ரேட் அதிகம்.
வெளியில் வாங்கினா 150 ரூபா கம்மி இல்லாமல் சொல்லுவாங்க.
Okay okay.
8 ரூபா நான் 3 இது பீஸு.
3 8 3 பீஸ் 8 ரூபாயா?
ஒரு பீஸ் 8 ரூபா.
ஓ அப்படியா?
பேக்கெட் 48 ரூபா.
Very good.
இது என்ன பிரதர்?
இது டூத் ப்ரஷ் ஸ்டாண்ட், பீஸ் 8 ரூபா.
ஓகே.
இது இது வந்து டபுள் ப்ரஷ் வச்சுக்கலாம், டபுள் ஸ்டாண்ட்.
ஆ, ஓகே
அதுலேயே இது 3 ஸ்டெப் இருக்குது.
ஓகே.
இது வந்து 126 ரூபா டசன். பீஸ் 10 ரூபா 50 பைசா.
120.
இது
ஓகே
இது வந்து தண்ணி வடி கட்டுறது.
ஓகே.
இது பீஸ் 8 ரூபா நம்ம கையில். இதில் வந்து கலர் ஒயிட்டு ரெண்டு இருக்குது. இது வந்து ஒயிட்டு, இது வந்து கலர். இது இது செகண்ட் குவாலிட்டி.
ஓகே. கலர் எவ்வளோ?
ரெண்டுமே 8 ரூபா தான், சேம் தான்.
8 ரூபா தான். ஓகே.
இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வரும். இது பெரிய சைஸ், பீஸ் 45 ரூபா. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓகே.
இது இதுலேயே செகண்ட் ஐட்டம் ஒன்று இருக்குது.
ஆ,
இது பீஸ் 13 ரூபா. இது
13. ஓகே.
இது ஜூஸ் ஃபில்டர், பீஸ் 8 ரூபா.
ஜூஸ் 8 ரூபா.
இது இது சின்ன சைஸ்.
ஓகே.
இதுலேயே பெரிய சைஸ் 16 ரூபா பீஸ்.
16.
நல்லா இருக்கு.
இது படியும் நான் கீழே.
அப்படி அதான் இது பண்ணீங்கன்னா
ஆமாம், இந்த கம்பெனியில் படியும் கீழே.
இது எவ்வளோ?
8 ரூபா, 13 ரூபா.
8 ரூபா 13 ரூபா.
இது அரிசி மரம் பீஸ் 30 ரூபா. பெருசு. இது பெருசு.
ஓ, பெருசு.
இதுலேயே சின்னது இருக்குது, பீஸ் 9 ரூபா.
ஆ, 9 ரூபா.
இது
ஓகே.
இது குப்பை மரம், சின்னது 8 ரூபா பீஸ்.
சுத்தமா 8 ரூபா.
இது இதில் ஃபஸ்ட், இதில் பெருசு வந்து 18 ரூபா. இது ஃபஸ்ட் குவாலிட்டி ரெண்டுமே.
18 ரூபா.
இது மட்டி, இது 13 ரூபா. பெரிய மரம் 13 ரூபா பீஸ்.
13 ரூபா. ஓகே
டசன் 156 ரூபா. பீஸ் 16 ரூபா. ஃபஸ்ட் குவாலிட்டி இது Pure first.
ஓகே. ஒரு பீஸ்.
டப்பா வந்து நம்ம பூண்டு கொத்தமல்லி அதுமாரி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில்.
ஆ, ஓகே ஓகே.
பீஸ் 20 ரூபா. இது ஃபஸ்ட் குவாலிட்டி.
பீஸ் 20 ரூபா. ஓகே.
இது வந்து நைஃப்,
ஆ, கத்தி
பீஸ் 8 ரூபா. பாக்ஸ் அப்படியே 96 ரூபா. இது பீஸ் 8 ரூபா, 96 ரூபா பாக்ஸ்.
ஒரு பீஸ் 8 ரூபா. பாக்ஸு.
இதுலேயே நம்மக்கிட்ட ஃபுல் வெரைட்டி இருக்குது.
ஓகே.
இது மாதிரிலாம் பீஸ் 8 ரூபா, பாக்ஸ் 96 ரூபா.
இதுவும் நைஃப் தான் பிரதர்.
நைஃப் தான், ஃபுல்லாக நைஃப் தான்.
ஓகே. இதுவும் ஒரு 8 ரூபா.
இது வேறு மாடல்,
ஓகே. எடுங்க.
பீஸ் 9 ரூபா. இது
9 ரூபா. ஓகே.
இது கொஞ்சம் பெரிய சைஸ், வேறு மாடல், பீஸ் 9 ரூபா. இதுவும்
9 ரூபா. ஓகே.
சரம், இது பீஸ் 16 ரூபா.
ஆ, இது எவ்வளோ பிரதர்?
இது ஒரு கத்தி, பேக்கெட் 192 ரூபா.
ஒரு கத்தி 190.
இதுலேயே சின்ன சைஸ் இருக்குது சரம்.
ஆ,
இது பீஸ் 9 ரூபா, பேக்கெட் 108 ரூபா.
9 ரூபா.
இது
இந்த ஓ,
இது அருணா கயிறு.
அருணாக்கயிறு. ஆ,
இது பேக்கெட் 60 ரூபா, 5 ரூபா பீஸ்.
5 ரூபா ஒரு பீஸ்.
பீஸ். இதில் வந்து பிளாக் ரெட்டு நம்ம கிட்ட ரெண்டு இருக்குது.
எவ்வளோ பிரதர் இருக்கும் ஒரு பாக்கெட் எல்லாம்?
12 பீஸ் இருக்கும் ஒரு பேக்கெட்டில். இந்த மாதிரி 12 கொத்து இருக்கும்.
ஓகே ஓகே. 5 ரூபா.
5 ரூபா ஒரு கொத்து.
Okay okay ஓகே.
இதில் நம்ம கிட்ட ரெண்டு கலர் இருக்குது, பிளாக் ரெட்டுன்னு. இப்போ ஷாம்பு அதேமாதிரி செட்.
ஆ ஆ,
பீஸ் 125 ரூபா இது பீஸ்.
ஒரு பீஸு.
இது 3 ஸ்டெப்பு, இது 2 ஸ்டெப்பு.
ஆ
பீஸ் 85 ரூபா இது.
ஆ, பீஸ் 85 ரூபா. ஓகே. இது எதுக்கு பிரதர்?
இது சம்மர் டைமில் ஃப்ரிட்ஜில் ஐஸ் வச்சு கூலிங்காக சாப்பிட்லாம்.
ஓகே. இது எவ்வளோ?
இது பாக்கெட் அப்படியே 45 ரூபா. 6 இது வரும்.
Okay okay.
இது பாத்ரூம் ரேக் 42 ரூபா பீஸ் இது.
42 ரூபா.
இதுலேயே மொத்தம் 3 சைஸ் இருக்குது.
ஆ, இது எவ்வளோ?
இது செகண்ட். இது 65 ரூபா பீஸ் இது.
ஓகே.
அதிலே பெருசு 165 ரூபா இது பீஸ்.
165 ரூபா.
3 ரேக்.
Okay okay okay.
நம்மக்கிட்ட அப்படியே ஃபுல்லாக சிசர் ஃபுல்லாக இருக்குது. சிசர் எல்லா சைஸுமே இருக்குது.
ஆ, சிசர் எவ்வளோ பிரதர்?
சிசர் இது 15 ரூபா பீஸ்.
ஓ, ஒரு பீஸ் எடுக்குது காட்டுங்க. ஓ, 15 ரூபா ஒரு பீஸ்.
15 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி இது சிசர் எல்லாமே.
16 ரூபா பீஸ்.
இது 16 ரூபா பீஸ்.
ஓகே. எவ்வளோ பிரதர்?
இது 8 ரூபா பீஸ். தோல் சீவுறது, காய்கறி, அந்த உருளைக்கிழங்கு, கேரட் அதெல்லாம் சீவுறது.
ஹோல்ஸ் வருது காய்கறிக்கு. ஓகே ஓகே.
அதே நம்ம நிறைய மாடல் இருக்குது இந்த மாதிரி.
இது எவ்வளோ?
இதுவும் 8 ரூபா தான் பீஸ்.
அதே ஒரு பீஸ் 8 ரூபா தான்.
இது பெருசு 13 ரூபா பீஸ். தோல் சீவுறது 13 ரூபா.
13 ரூபா. Okay okay.
இது வந்து கலர் டேப். கிஃப்ட் ஐட்டத்தில் கலர் போட்டு இது பண்ணலாம் டேப்பு.
ஆ, ஒரு பீஸ் வந்து 5 ரூபா.
பீஸ் 5 ரூபா, பேக்கெட் 60 ரூபா.
ஓ,
இதே நம்மகிட்ட ஒயர் டேப் இருக்குது.
ஒயர் டேப்பு. இது எவ்வளோ? இதுவும் பீஸு 5 ரூபா தான்.
இது 5 ரூபா தான் பீஸ். இதுவும் பேக்கெட் 60 ரூபா.
Okay okay okay
இது வந்து ஸ்டிக்கர் மிரர் 2 ஐட்டம் இருக்குது.
ஓகே.
சின்னது பெருசு.
இது என்ன பிரதர்? கண்ணாடிங்களா?
கண்ணாடி.
ஆ
இதில் டபுள் சைஸ் ஸ்டிக்கர் இருக்கும். பின்னாடி ஸ்டிக்கர்னா சவுத்தில் ஒட்டிக்கலாம். இது பிரித்தா கண்ணாடி வந்துடும், முகம் தெரியும்.
ஓகே ஓகே. நம்ம முகம் தெரியும். ஓகே. எவ்வளோ?
இது வந்து 45 ரூபா சின்னது.
ஓகே.
இது பெருசு 75 ருபீஸ்.
சவுத்தில் ஒட்டிக்கலாம்.
சவுத்தில் ஒட்டிக்கலாம்.
Okay okay okay.
இது வந்து சட்டை குத்துற பின். இது பேக்கெட் 96 ரூபா.
ஊக்கு.
பூக்கு.
ஆ,
இது அப்படியே பாக்ஸாக எடுத்தீங்கன்னா 180 ரூபா.
180 ரூபா.
1000 பீஸ் வரும் இதில் பின்.
இதில் 1000 பீஸ் வரும். 180 ரூபா.
180 ரூபா.
இது இதில் எவ்வளோ வரும்?
இது வந்து ஒரு பேக்கெட்டில் சின்ன பேக்கெட் இருக்குது.
ஓகே.
அதுக்குள்ளே 3 கொத்து வரும்.
ஆ,
இந்தமாரி 12 பேக்கெட் 36 கொத்து இருக்குது இது உள்ள.
Okay okay.
இது வந்து சின்ன பசங்க பெயிண்ட்டு,
பெயிண்ட்டு. ஓ, டிராயிங் பண்ணுறது.
Drawing paint.
ஆ ஆ, 8 ரூபா.
இது 6 பீஸ் கொண்டது. இது பீஸ் 8 ரூபா. இது வந்து 12 பீஸ் கொண்டது.
ஆ, 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா. இது
இது வந்து ஹெட் மசாஜ்.
ஹெட் மசாஜ் பீஸ் 18 ரூபா இது.
ஆ ஆ, அப்படிங்களா?
டஸ்டர்.
ஆ, அது எவ்வளோ பிரதர்?
இது பீஸ் 8 ரூபா. பாக்ஸ் 16 பீஸ் வரும்.
ஓ, 8 ரூபா தான்.
8 ரூபா தான் பீஸ்.
டஸ்டரு.
டஸ்டர் பாக்ஸ் 16 பீஸ் வரும். இது சின்ன சைஸ்.
ஆ, ஓகே. சின்ன சைஸ் டஸ்டர். இது எவ்வளோ பிரதர்?
இதுவும் 8 ரூபா பீஸ். பாக்ஸ்க்கு 20 பீஸ் வரும். இது சின்ன சைஸ் 8 ரூபா தான் பீஸ்.
ஓ, சின்ன சைஸ் டஸ்டர் 8 ரூபா தான் பாருங்கள். ஆ, ஓகே.
இது பேக்கெட் 96 ரூபா.
இது அந்துருண்டை பிரதர்?
ஆ, பேக்கெட் 96 ரூபா.
ஆ, 96 ரூபா.
உள்ள சின்ன பேக்கெட் இருக்கும், அதில் 9 பீஸ் வரும்.
Okay okay.
இதே நம்ம கிட்ட ஹாஃப் கிலோ கூட இருக்குது.
ஆ, இது எவ்வளோ?
இது பேக்கெட் 90 ரூபா. இது half KG.
90 ரூபா. okay Okay.
இது தோல் சிவர், காய் சிவர்.
ஓகே.
பீஸ் 36 ரூபா. இது இதில் சின்னது இருக்குது, சீஸ் சிவர்.
36 ரூபா. ஓகே பிரதர்.
இது பீஸ் 9 ரூபா.
ஓகே. 9 ரூபா.
இதுலேக்கும் மீடியம் இருக்குது. இது பீஸ் 20 ரூபா. இது 3 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
20 ரூபா. 3 சைஸ் இருக்குது. ஓகே.
இது வந்து ஹுட் கிளிப்.
உட்பிளிக்.
இது எவ்வளோ பிரதர்?
இது பாக்கெட் அப்படியே 16 ரூபா.
16 அவ்வளோதானா? ஒரு பாக்கெட்டே 16 ரூபா தான்.
அவ்வளோதான், 16 ரூபா.
துணி காய போடுறது. ஓகே. இது சிங்கிள் 9 ரூபா.
இது சிங்கிளாக வரும். பீஸ் 9 ரூபா இது. பாக்கெட் 108 ரூபா இது.
Okay okay.
இது ஸ்ப்ரே கன், ஸ்ப்ரே பாட்டில்.
ஆ, ஸ்ப்ரே இது எதுக்கு பிரதர்? பாட்டிலில் ஃபிக்ஸ் பண்ணி அடிக்கிறது.
செடிக்கு தண்ணி அடிச்சிக்கலாம், இல்லை பெயிண்ட் அடிச்சிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் இது.
ஓகே ஓகே ஓகே. இது எவ்வளோ?
பீஸ் 9 ரூபா.
ஆ, Okay okay.
பாக்கெட் 108 ரூபா இது. இது சின்ன பசங்க பென்சில் செட்டு.
ஆ, இது எவ்வளோ பிரதர்?
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா. ஓகே ஓகே.
பாக்கெட் 96 ரூபா. இது வேறு மாடல்.
ஸ்கேலோட வருது. ஓகே.
எல்லாமே பென்சில், ஸ்கேல், ரப்பர், ஷார்ப்னர்.
இதுவும் 8 ரூபா தானுங்களா?
இதுவும் 8 ரூபா தான். பாக்கெட் 96 ரூபா இதெல்லாம்.
ஓகே ஓகே. 96 ரூபா. ஓகே.
இதுலேயே பென் இருக்குது.
ஆ,
இது 3 piece pen.
3 piece pen. Okay.
Packet 96 ரூபா. பீஸ் 8 ரூபா.
8 ரூபா. Okay okay.
இது சிங்க் பிரஷ்.
இது
இது பீஸ் 8 ரூபா. செகண்ட் குவாலிட்டி, சின்ன சைஸ்.
ஓகே ஓகே.
இதுலேயே பெரிய சைஸ் பீஸ் 18 ரூபா.
18 ரூபா. okay ஓகே.
first quality இது.
ஓப்பன் பண்ணுங்க. என்ன இது?
டீ கப் வைக்கிறது பிளேட் மாதிரி இது.
ஓ, டீ கப் வைக்கிற மாதிரி.
ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஓ,
பாக்கெட் 60 ரூபா, 5 ரூபா பீஸ் இது.
5 ரூபா.
12 பீஸ் வரும் பாக்கெட்டு.
ஓகே ஓகே.
இது எக் பீட் பண்ணுறது. பீஸ் 16 ரூபா.
எக் பீட்னா முட்டை கலக்கிறது.
முட்டை கலக்கிறது, முட்டை மசாலா அந்த மாதிரி கலக்கிறது.
ஓகே. ஓ, பீஸ் 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா இது.
ஓகே. இஞ்சி வருது. ஓகே.
இஞ்சி சீவிக்கலாம், காய் சீவிக்கலாம். பீஸ் 8 ரூபா இது.
பீஸ் 8 ரூபா தான்.
பீஸ் 8 ரூபா.
ஓகே.
இது குங்குமம் டப்பா.
குங்குமம் டப்பா எவ்வளோ பிரதர்?
8 ரூபா பீஸ். இதில் இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், ரெண்டு மாடல் இருக்குது.
ஓகே ஓகே.
ரெண்டுமே 8 ரூபா தான் பீஸ்.
8 ரூபா தான்.
இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்ட், பிளேட் மாதிரி.
4 பத்து ஸ்டாண்டு. ஆ, இது எவ்வளோ?
இது பீஸ் 8 ரூபா.
8 ரூபா. ஓகே.
நம்ம கிட்ட சைனா ஐட்டம் பென் சிப் இருக்குது.
ஆ, பென்சில். ஓகே.
இது பீஸ் 36 ரூபா இது.
36 ரூபா. ஓகே
அது மட்டும் இல்லாத கிரான்ஸ் பென்சில் ரெண்டு ஐட்டம் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே. கிராண்ட்.
பீஸ் 8 ரூபா. பாக்கெட்டுக்கு 10 பீஸ் வரும்.
Okay okay. Piece 8 ரூபா தான் கிரையான்ஸ்லாம்.
பீஸ் 8 ரூபா தான்.
Okay okay okay.
அடுத்து hood brush.
Wood brush. Okay.
Piece 16 ரூபா. இதில் ரெண்டு ஷேப் இருக்குது, ஸ்கொயர் ஒன்று, Round ஒன்று.
ஆ, rectangle. Okay okay. Rectangle ஒன்று. எல்லாமே பீஸு 16 ரூபா.
16 ரூபா பீஸ். பாக்கெட் 96 ரூபா. ரெண்டு ஐட்டம்.
பாக்கெட் 96 ரூபா. ஓகே.
இது வந்து வெஜிடபிள் சாப்பர்,
ஆ, ஓகே. காய் கட் பண்ணுறதுங்களா?
காய் கட் பண்ணுறது.
ஓகே. இது போட்டு ஓ
இது இப்போ காய் வெஜிடபிள்லாம் உள்ளே போட்டு இந்த கயிறு பிடிச்சிருந்தா கட் ஆகிடும்.
இழுத்தா. ஆ, எவ்வளோ பிரதர்?
பீஸ் 120 ரூபா இது.
120. வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம கரண்ட் கூட தேவையில்ல. நம்ம அதை கையாலே யூஸ் பண்ணிக்கலாம்ல பிரதர்?
கையால் தான், கரண்ட் எதுவுமே தேவையில்லை. பிளேடு வரும், ஒரு அட்டாச்மெண்ட் வரும் மிக்ஸ் பண்ணுறது காய் வெஜிடபிள்லாம்.
ஆ, ஓகே Okay okay. ஆ, attach பண்ணுங்க பார்க்கலாம், மக்களுக்கு காட்டலாம். ஓ, ஆ, ஓ, அழுத்தினா போதும் பிரதர்.
அழுத்துனா போதும். இது எந்த கரண்ட்டை தேவையில்லை, நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும் இப்படி பண்ணால்.
ஆ, ஓகே, அழுத்தினா. ஆ,
இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இப்படி ஃபோல்டு கூட பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஒயிட்னர்.
ஓகே ஓகே. ஒயிட் எவ்வளோ பிரதர்?
இது பீஸ் 8 ரூபா, சின்ன சைஸ்.
ஓகே,
இதிலே பெரிய சைஸ் இருக்குது. பீஸ் 16 ரூபா.
16 ரூபா.
பீஸ் 16 ரூபா ஒயிட்னர் இருக்குது.
16 ரூபா. ஓகே. எது பிரதர்?
இது பாட்டில் கேப்.
ஆ, இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க brother?
பீஸ் 7 ரூபா, பேக்கெட் 84 ரூபா. Bottle cap
ஆ, okay okay okay. மூடுறது.
டேமேஜ் ஆச்சுன்னா நம்ம இது வேறு மாற்றிக்கலாம். இது மில்க் ஃபில்டர், பால் வடி கட்டுறது.
ஓகே. ஆ, பால் வடிகட்டுறது. பீஸ் எவ்வளோ?
பீஸ் 6.50, பேக்கெட் 78, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ,
இது வந்து வுட்டில் தோல் சீவுறது. பீஸ் 16 ரூபா.
தோல் சீவுறது காய்கறிக்குங்களா?
ஆமாம்.
Okay okay.
இது ஃபுல்லாக டீ ஃபில்டர். டீ ஃபில்டரில் நம்ம நிறைய மாடல் இருக்குது.
ஆ, இது எவ்வளோ?
இது எல்லாமே 8 ரூபா தான் பீஸ்.
8 ரூபா ஒரு பீஸு.
பீஸ் 8 ரூபா.
ஆ, அப்போ எவ்வளோ இருக்கும் ஒரு டஜன்?
96 ரூபா பேக்கெட்.
பாக்கெட் 96 ரூபா. ஓகே.
இது ஜூஸ் ஃபில்டர்.
இது juice filter. Okay okay
piece 11 ரூபா, பேக்கெட் 132 ரூபா.
okay okay
இது ஹூக், ஸ்டிக்கர் ஹூக்.
ஓகே.
நம்ம சவுத்தில் ஆணி அடிக்கக்கூடாது சொல்கிறவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது.
ஆ, இது எவ்வளோ பிரதர்?
இது 8 ரூபா பீஸ். இதில் பிரிண்ட் பிளேன் ரெண்டு மாடல் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே
பீஸ் 8 ரூபா இது ரெண்டுமே.
ஓகே.
இது வந்து சைனா ரோப்,
ஆ, கயிறு, இந்த துணி காய ஓகே.
துணி காய வைக்கிற ரோப், வீட்டு உள்ளேயே.
ஆ, இது எவ்வளோ பிரதர்?
இது 3 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட. 10 மீட்டர், 20 மீட்டர், 30 மீட்டர்.
ஓகே.
இது வந்து 30 40 ரூபா, இது 30 ரூபா பீஸ்.
ஒரு பீஸு 30 ரூபா, 40 ரூபா.
பீஸ் 30 ரூபா 40 ரூபா, ரெண்டு சைஸ் இருக்குது.
ஓகே. இது என்ன பிரதர்?
இது தோசை கட்டை, ஆயில் தேய்க்கிறது தோசை கல்லில்.
ஆ, ஓ, அதுக்கு.
பீஸ் 8 ரூபா இது.
ஓகே. பட்ஸ். ஆ, சொல்லுங்கள் பிரதர்.
பீஸ் 11 ரூபா ஒரு டப்பா.
ஒரு பாட்டில்.
இது 11 ரூபா சிங்கிள் டப்பா.
ஓ, ஒரு டப்பா 11 ரூபா. ஓகே ஓகே.
அப்படியே 132 ரூபா இது.
132 ரூபா. ஓகே.
இது வந்து ஆப்பிள் கட்டர்.
ஆப்பிள் பண்ணுறது. ஓகே.
ஆப்பிள் சென்டரை வச்சு ப்ரெஸ் பண்ணால் ஸ்லைஸாக வந்துடும்.
ஆ, ஓ, அவ்வளோதான்.
இது நடுவில் அந்த இது வந்துடும் வேஸ்ட் எல்லாம். பீஸ் 16 ரூபா இது.
ஓகே ஓகே. ஆ, 16 ரூபா. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது லெமன் புழியிறது.
ஓ, லெமன் புளி இருக்குது. இது எவ்வளோ பிரதர்?
இது 16 ரூபா பீஸ்.
ஆ, 16 ரூபா.
அதிலே வேறு மாடல், இது 20 ரூபா பீஸ்.
ஓகே, 20 ரூபா.
சின்ன மரம், பூஜை ரூமில், லேப்டாப், கம்ப்யூட்டர் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம்.
சின்ன முறம். ஆ ஆ, இதெல்லாம் துடைக்கிறது. ஆ, பீஸ் 16 ரூபா.
16 ரூபா பீஸ் இது.
பாருங்கள், எல்லாமே வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தான். அடுத்தது?
இது ஸ்பூன். இது 3 பீஸ் கொண்டது 8 ரூபா பேக்கெட்.
ஆ, ஸ்பூனு. Okay okay.
இதில் 2 பீஸ் கொண்டது, இது 2 பீஸ் கொண்டது பெரிய சைஸ் 8 ரூபா இது பீஸ்.
8 ரூபா. Okay okay okay.
இதுவும் அதேமாதிரி ஸ்டிக்கர் ஹூக். இது ஸ்டீலில்.
சரி, ஓகே.
இது அட்டை 16 ரூபா இது.
அட்டை 16 ரூபா. ஓகே.
அதில் வேறு மாடல், இது அட்டை 90 ரூபா. இந்த ரெண்டு ஜோடி 750.
90 ரூபா. Okay okay. 750.
இது நம்மளுக்கு முதுகு சொறிடுது.
ஓ, முதுகு சொரிக்கிறது.
முதுகு எட்டாது, கை எட்டாது அவங்களுக்கு, வயசானவங்களுக்கு.
பாருங்கள், அது ஒன்று பிரிங்க, அது பிரிங்க. வயசானவங்களுக்கு. இது பாருங்க பிரதர், முதுகு சொல்லிடுது அப்படியே கை மாதிரி இருக்குது, ஹேண்டு மாதிரி இருக்கும்.
சின்ன பஸ் முதுகு சொறிடுது. கை ஹேண்ட் மாதிரி இருக்கும். இதுலேயே 4 மாடல் இருக்குது நம்மக்கிட்ட.
இது எவ்வளோ?
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா தானா?
இது பிளாஸ்டிக், இது ஸ்டீல். இதுவும் 8 ரூபா.
ஸ்டீலு. இதுவும் 8 ரூபா தான். பாருங்கள், முதுகு சொறிகிறது வயசானவங்களுக்கு யாருனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது எதுங்க?
இது 16 ரூபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
16 ரூபா. ஓகே.
நம்ம ஹுட்லேயும் இருக்குது. பீஸ் 22 ரூபா இது.
ஓ, இது மரத்தால் செஞ்சது.
ஆமாம், பீஸ் 22 ரூபா. இதில் மசாஜ் கூட பண்ணிங்கன்னா 2 in 1 மாதிரி இது.
22 ரூபா. Okay okay okay.
இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நசுக்கிறது, ஸ்மாஷ் பண்ணுறது.
சரிங்க பிரதர்.
பீஸ் 25 ரூபா இது.
25 ரூபா. ஓகே.
இது வந்து தேங்காய் துருவுறது ஹுட்டில்.
தேங்காய் துருவுறது. ஓகே.
பீஸ் 9 ரூபா இது.
9 ரூபா தான்.
ம்,
அதை ஒன்று பிரித்து காட்டுங்க பிரதர். சும்மா ஒன்று ஒன்று ஈஸியாக துருவிடலாம்ல?
ஈஸியாக துருவலாம். ஃபுல் ஸ்டீல் தான் இது, ஒன்றுமே ஆகாது நம்மளுக்கு.
ஓ, ஓகே ஓகே.
பீஸ் வந்து பாவாடை நாடா.
இது எவ்வளோ?
இது பேக்கெட் 60 ரூபா சின்ன சைஸ்.
ஓகே.
இதில் பெரிய சைஸ் பேக்கெட் 85 ரூபா இது.
85 ரூபா. ஓகே.
இது வந்து ஹேங்கிங் பாட்,
Hanging pot. Okay.
நம்ம வீட்டில் தொங்க விட்டுடலாம் பால்கனியில்.
ஓகே. இது என்ன பால்கனியில்? ஓகே. இது Okay okay.
இது பீஸ் 45 ரூபா இது.
இது எதுக்காக பிரதர் யூஸ் பண்ணுறாங்க?
பூத்தொட்டி
பூத்தொட்டி. Okay okay. ஒரு பீஸ் 22 ரூபாங்களா?
45 ரூபா பீஸ்.
ஓகே, 45 ரூபா.
அடுத்து இது 2 in 1 scrubber, piece 16 ரூபா.
ஓ, பாத்திரம் தேய்ச்சி விளக்குறதுக்கு.
ம், பீஸ் 16 ரூபா இது.
ஓகே. பீஸ் 16 ரூபா. ஓகே.
இது வந்து half litre oil can, piece 26 ரூபா.
இது எதுக்கு யூஸ் ஆகுது?
ஆயில் can சமையல் யூஸ் பண்ணுற ஆயில் can.
O, Okay okay.
இது வந்து ஸ்க்ரப்பர், பீஸ் 5 ரூபா, பேக்கெட் 60 ரூபா இது ஸ்க்ரப்பர்.
ஓ, இதுவும் சமையலுக்கு.
இது ஸ்க்ரப்பர், ம், பாத்திரம் கழுவுறது.
ஓ, தேய்க்கிறது. ஓகே ஓகே. பாத்திரம் கழுவுறது. ஓகே. இது வந்து மோர் கடையிறதுங்களா?
மோர் கடையிற மத்து, பீஸ் 7.50 இது.
எவ்வளோ? 750, 7000 ரூபா தான்.
ஆமாம், 12 பீஸ், பேக்கெட் 90 ரூபா.
ஓகே ஓகே. அது ஓப்பன் பண்ணி காட்டுங்களா? ஓ, 750.
7.50 இது ஒரு பீஸ்.
இருங்க. இதெல்லாம் என்ன பிரதர்? பிளாஸ்டிக் ஐட்டங்களா?
இது ஃபுல்லாக பிளாஸ்டிக், பெரிய பெரிய ஐட்டம். இது டஸ்ட்பின், பீஸ் 20 ரூபா.
20 ரூபா. ஓகே.
இது காய் கூட, வெங்காயம் தக்காளி போட்டு வச்சுக்கலாம்.
காய் கூட. பீஸ் எவ்வளோ?
பீஸ் 33 ரூபா இது.
33 ரூபா. ஓகே.
இந்த ஒரு வெங்காயம் தக்காளி போதும் ஒரு மாடல், பீஸ் 20 ரூபா.
20 ரூபா.
இது கிஃப்ட் ஐட்டம்,
கிஃப்ட் ஐட்டம்.
இதுவும் பீஸ் 20 ரூபா.
ஓகே, 20 ரூபா.
இது டப்பு, பீஸ் 55 ரூபா நம்மக்கிட்ட.
டப்பு எவ்வளோ? எவ்வளோ?
55 ருபீஸ், 55 ரூபா.
55 ருபீஸ். அவ்வளோதான்.
இது ஒரு மாடல். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பீஸ் 65 ரூபா இது.
65 ரூபா. ஓகே.
இது ஃபுல்லாக பூத்தொட்டி.
பூத்தொட்டிங்களா? எவ்வளோ?
ம், இது 30 ரூபா பீஸ், ப்ரௌன் கலர்.
30 ரூபா. ஓகே.
இதுலேயே பிளாக் கலர் 28 ரூபா பீஸ், 28 ரூபா.
28 ரூபா.
இது சின்ன சைஸ் பீஸ் 10 ரூபா நம்மக்கிட்ட.
10 ரூபா.
அதுலேயே ப்ரௌன் கலர் 11 ரூபா இது பீஸ்.
11 ரூபா.
இது ஐட்டம் பீஸ் 20 ரூபா.
20 ரூபா.
இதில் ரெண்டு ஷேப் இருக்குது, ஸ்கொயர் ரவுண்டு, ரெண்டுமே 20 ரூபா பீஸ்.
20 ரூபா தான்.
வெஜிடபிள் ரேக் 3 ஸ்டெப் கொண்டது. இது பீஸ் 135 ரூபா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
135 ரூபா. ஓகே.
இதுலேயே செகண்ட் குவாலிட்டி இருக்குது, பீஸ் 80 ரூபா இது.
80 ரூபா.
ம், உடம்பு தேய்க்கிற ஸ்க்ரப்பர், இது 4 பீஸ் கொண்டது 8 ரூபா இது ஒரு பேக்கெட்.
ஓகே ஓகே. எவ்வளோ? 4 பீஸ் 8 ரூபா.
இது 4 பீஸ் 8 ரூபா இது.
ஓகே.
இதுலேயே வேறு மாடல், இது பீஸ் 7 ரூபா.
7 ரூபா. ஓகே.
இதெல்லாம் என்ன பிரதர்?
இது டொமேட்டோ சாஸ் பாட்டில், பெரிய சைஸ், பீஸ் 16 ரூபா.
ஓ, 16 ரூபா.
இதுக்கு மீடியம் சைஸ் ஒன்று இருக்குது. இது 15 ரூபா பீஸ்.
15 ரூபா.
ரெண்டு சைஸ் இருக்குது இதில். இது துணி மாற்ற ஹேங்கர், ஸ்டீலில்
ஓப்பன் பண்ணுங்க. ஒரு பீஸு.
6 கொண்டது, சின்ன சைஸ்.
ஓகே.
இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. இது பீஸ் 26 ரூபா.
26 ரூபா.
நம்ம சவுத்தில் ஆணி அடிச்சுக்கலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இரும்பு.
ஓகே ஓகே.
என்ன மக்களே, வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தீங்களா? இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ கம்மி ப்ரைஸில் ஹோல்சேலில் தராங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்குங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோவை பார்க்கலாம். Thank you.